அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். kallakurichi மாவட்டத்தில் கள்ள சாராயத்தால் இன்று வரை ஐம்பதற்கு மேற்பட்டவர்கள் இறந்திருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட அறுபது பேருக்கு மேல் மருத்துவமனைகளில், நான்கு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதில் பலர் ஆபத்தான ஒரு சூழலில் இருக்கின்றார்கள். இது தமிழகத்திற்கு ஒரு பேரிழப்பாக நான் பார்க்கின்றேன். அதே போன்று தமிழகத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானமாக நான் பார்க்கின்றேன். குறிப்பாக தமிழக அரசிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானம். கடந்த ஆண்டுதான் விழுப்புரம் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட முப்பது பேர் கள்ளச்சாராயம், விஷச்சாராயம் குடித்து இறந்தார்கள். அன்று முதலமைச்சர் அவர்கள் சொன்ன வார்த்தைகள், இந்த கள்ளச்சாராயம் கலாச்சாரத்தை இரும்பு கரங்களை கொண்டு அடக்குவோம், இந்த கலாச்சாரத்தை ஒழிப்போம் என்றெல்லாம் முதலமைச்சர் சொல்லி பத்து மாதங்களுக்கு பிறகு kallakurichi மாவட்டத்தில் இவ்வளோ பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. kallakurichi மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் விற்பது புதிதல்ல. நாற்பது ஆண்டு காலமாக இந்த மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் விற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். இது அனைவருக்கும் தெரியும், அனைத்து கட்சிகளுக்கும் தெரியும், அனைத்து காவல்துறையினருக்கும் தெரியும், ஆட்சியருக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும். ஆனால் நடவடிக்கை எடுக்க அதிகாரிகள் தயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். காரணம் அரசியல் காரணத்துக்காக. இப்ப நம்ம கள்ளச்சாராயம் வித்தவங்க நாலு பேரை கைது பண்ணிருக்கிறாங்கன்னு செய்தி வந்திருக்கு. அதற்கு உடந்தையா இருந்த காவல்துறைக்கு என்ன தண்டனை? அதற்கு உடந்தையா இருந்த ஆட்சியருக்கு என்ன தண்டனை? அதிகாரிகளுக்கு என்ன தண்டனை? எல்லாத்துக்கும் மேல அரசியல்வாதிகளுக்கு என்ன தண்டனை? அரசியல்வாதிகள் அனுமதி இல்லாம, அவங்களுடைய ஆதரவு இல்லாம ஒரு சொட்டு கள்ளச்சாராயம் எங்கேயும் விற்க முடியாது. அதே போன்று காவல்துறைக்கு தெரியாம ஒரு சொட்டு கள்ளச்சாராயம் எங்கேயும் காச முடியாது. இங்க மாவட்டத்தில் ரெண்டுமே தொடர்ச்சியா நாற்பது வருஷமா நடந்துட்டு இருக்கு. சிபிசிஐடி விசாரணைன்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது வெறும் கண் துடைப்பு தான்.
சிபிசிஐடி விசாரணை நடந்து அதுல ஒரு பத்து பேரு அதுல இருக்கிற காய்ச்சினவங்க வித்தவங்களை கைது பண்ணுவாங்க. ஆனா அவங்களுக்கு ஆதரவா இருந்து அரசியல்வாதிகள் என்ன செய்யணும், என்ன செய்ய போறாங்க? ஒன்னும் செய்ய போறது கிடையாது. இது வெறும் கண் துடைப்பு தான். முதலமைச்சர் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். பொறுப்பேற்று இந்த துறை அமைச்சர் முத்துசாமி அவர்களையும் இந்த மாவட்டத்தை பொறுப்பு அமைச்சர் ஏவா வேலு அவர்களையும் உடனடியாக இன்றே பதவி நீக்கம் செய்ய வேண்டும். பொறுப்பிலிருந்து எடுக்கணும் ரெண்டு அமைச்சர்களையும். ஏன்னா இந்த ரெண்டு அமைச்சர்கள் தான் இதற்கு பொறுப்பு. அதே போன்று இந்த தொகுதியின் திமுக மாவட்ட செயலாளர்கள் ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்களை கைது பண்ணணும். என்ன பொறுத்த வரைக்கும் இது ஏதோ திடீர்னு நடந்த சம்பவம் கிடையாது. அதுவும் சங்கராபுரம் எம்எல்ஏ உதயசூரியன், பேர் உதயசூரியன், ஐந்து முறை எம்எல்ஏ, அவருடைய ஆதரவால தான் இந்த பகுதியில எல்லாமே கள்ளச்சாராயம் காசிட்டு இருக்கிறாங்கன்னு எல்லா மக்களுக்கும் தெரியும், ஊடகத்துக்கும் தெரியும், காவல்துறைக்கு தெரியும், மக்களுக்கும் தெரியும். நானும் இங்க தேர்தல் பிரச்சாரம் பல முறை வந்திருக்கிறேன் சங்கராபுரம் தொகுதியில. அங்க மலை இருக்கு, கல்வராயன் மலை. அந்த மலையில முப்பதாயிரம் வாக்குகள். அந்த முப்பதாயிரம் வாக்குகளும் உதயசூரியனுக்கு தான் போடுவாங்க. காரணம், அங்க காய்ச்சற கள்ளச்சாராயத்துக்கு இவர் தான் எல்லாத்துக்கும் ஆதரவு. யாராவது அங்க காவல்துறை மாட்டினா உடனே இவர் போன் பண்ணி அவர் விடுவிப்பார். ஒருத்தர் காசுறவங்கள விடுவிப்பாரு, இன்னொருத்தவங்களை வந்து விற்கிறவங்கள விடுவிப்பார். Rishivandiyam M L A Rishivandiyam M L A Vasantham Karthikeyan, இவருடைய அனுமதி இல்லாம இந்த மாவட்டத்தில் எதுவும் நடக்காது. இவர் தான் அங்க பொறுப்பில்லாத ஒரு அமைச்சர். இதெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க மக்கள், எல்லாருக்கும் தெரியுது, ஊடகம் உங்களுக்கும் தெரியும். முதலமைச்சருக்கு ஏன் தெரியலன்னு எனக்கு புரியல. இவங்க சொல்றாங்க, மாவட்ட ஆட்சியர் காலையில வந்து அந்த வசந்தம் கார்த்திகேயன் பேட்மிண்டன் ஆடுவாரா, அவரை பார்த்து வணக்கம் வச்சுட்டு தான் போனோமா. இவர் யாருன்னா ஏவா வேலுவோட அனுதாபி. ஏவா வேலு பொறுப்பு அமைச்சர், இந்த அமைச்சர். அப்ப என்ன நடக்குது இங்க? ஆட்சியா நடக்குதுங்க? இன்னைக்கு வரைக்கும் ஐம்பது பேருக்கு மேல இறந்திருக்கிறாங்க. இன்னும் என் கணக்கு இன்னும் ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் போவோம்னு தோணுது எனக்கு. ஒரு மருத்துவர் நான் சொல்றேன். கடந்த ஆண்டு நடந்த சம்பவம் விழுப்புரத்துலயும் காஞ்சிபுரத்துல நடந்த சம்பவத்துல அப்ப ஆன்டிடோட் கேட்டேன். இந்த ஃபெமிபெசோல் அது ஆன்டிடோட் இருக்கான்னு கேட்டேன், இல்ல, ஜிப்மர்ல மட்டும்தான் இருக்குது, இந்தியாவிலே இல்ல. இந்தியாவிலேயே இறக்கு பண்ற இறக்குமதி பண்றது ஏன் உயிர்ல உங்களுக்கு முக்கியம் இல்லையா?
இது அவமானமா இருக்கு. தமிழ்நாட்டுக்கு ஒரு அவமானம், திமுக ஆட்சிக்கு மிகப்பெரிய ஒரு அவமானம். இது கடுமையா கண்டிக்கிறோம். முழு காரணம் முதலமைச்சர் எடுத்துக்கணும், இந்த பொறுப்பு அமைச்சர்கள் எடுத்துக்கணும், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்றவர்கள். நாலு பேர் மேல எஃப்ஐஆர் போட்டீங்கல்ல நீங்க. என்ன பொறுத்த வரைக்கும் எஸ்பி மேல எஃப்ஐஆர் போடுங்க, கலெக்டர் மேல எஃப்ஐஆர் போடுங்க, ஒரு முறை போட்டு பாருங்க, அடுத்த ஒரு மாவட்டத்தில் ஒரு சொட்டு கள்ளச்சாராயம் விற்க முடியாது யாராலும். அந்த பயம் கொண்டு வரணும். யாருக்குமே பயம் இல்லையே. ஏ எஸ்பி மட்டும் ஏன் நீங்க சஸ்பெண்ட் பண்றீங்க, கலெக்டர் ஏன் சஸ்பெண்ட் பண்ணல? இந்த கலெக்டர் சொன்னதுனாலதான் இன்னைக்கு கிட்டத்தட்ட இருபது முப்பது பேர் இறந்திருக்கிறாங்க. அவர் ஒழுங்கா உண்மையை சொல்லியிருந்தாருன்னா எல்லாமே மருத்துவமனைக்கு வந்திருப்பாங்க. இன்னைக்கு காலையில அஞ்சு பேர் வந்திருக்கிறாங்க, மருத்துவமனைக்கு வந்திருக்கிறாங்க. நாளைக்கு வருவாங்க, நாளைக்கு வர. ஏன்னா இந்த மெத்தனால் பாய்சனிங், இவங்க குடிக்கிறது எத்தனால், ஆனா இது மெத்தனால். இது மெத்தனால் வந்து உடம்புக்கு போய் அது வந்து எக்ஸ்கிரீட் ஆகுது ஒரு வாரம் ஆகும். ஆன்டிடோட் கொடுத்தாங்கன்னா பத்து மணி நேரத்தில் ஆன்டிடோட் கொடுத்துருக்கணும். ஆனா இவங்க கிட்ட ஆன்டிடோட் இல்லையே, எத்தனால் கொடுத்துருக்காங்க, அது வேறு. அப்படி இப்படி எல்லாம் ஒரு தெரியுது, இது மாதிரி சம்பவம் நடக்குது, இப்ப பிரச்சனை எல்லாம் இருக்குன்னு தெரியுது. அதனால இத சிபிசிஐடி விசாரணை பண்ணா ஒண்ணும் சரி வராது. ஏன்னா இதை சம்பந்தப்பட்டவர்கள் யாரு? முக்கிய அரசியல் புள்ளிகள், ஆளுங்கட்சியை சார்ந்த மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் முக்கிய புள்ளிகள். அதால் சிபிஐ என்கொயரி வேணும். நிச்சயமா நாங்கள் அதை வலியுறுத்துவோம் எல்லாம். ஆனா இது எல்லாத்துக்கும் அடிமட்ட காரணம் திமுக அரசு, திமுக ஆட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல மதுவை மறந்திருந்த தமிழக மக்களுக்கு மதுவை அறிமுகப்படுத்திய கலைஞர் அவர்கள். ஏன்னா நீங்க எல்லாரையும் குடிகாரன் ஆக்கிட்டீங்க, மூன்று தலைமுறையை குடிகாரன் ஆக்கிட்டீங்க. டாஸ்மாக் கடையை திறந்து அவன் போய் அங்க போய் நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்க முடியாம இங்க ஐம்பது ரூபாய்க்கு கள்ள சந்தையில வாங்குறான். அவனை குடிச்சுதான் ஆகணும். அந்த நிலைமைக்கு கொண்டு வந்தது இந்த திராவிட கட்சிகள் தான். உங்களுக்கு மக்கள் மீது ஏதோ அக்கறை இருக்க? இது நான் கள்ள சாராயத்தை மட்டும் நான் சொல்லல, அரசு விற்கிற சாராயமும் அதுவும் இது போன்ற மோசமானதுதான். இது உடனடியா சாகடிக்கும், அது ஒரு வருஷத்துல சாகடிக்கும். அதான் வித்தியாசம். இதுல இப்ப ஐம்பது பேர் இறந்திருக்கிறாங்க. அரசு விற்கிற சாராயத்துல ஒவ்வொரு வருஷமும் ரெண்டு லட்சம் பேர் இறந்துட்டு தான் வராங்க. வருமானம் அரசுக்குன்னா வருமானம் வேணும். இன்னைக்கு நாற்பத்தி ஐயாயிரம் கோடி டாஸ்மாக் விற்பனை, அடுத்த ஆண்டு ஐம்பதாயிரம் கோடி இலக்கு வச்சிருக்கிறாங்க. வெட்கக்கேடு இதெல்லாம். அதுக்கு அடுத்த ஆண்டு ஐம்பத்தி ஐயாயிரம் கோடி இலக்கு வச்சிருக்கிறாங்க. எதுக்கு? குடிக்கிறதுக்கு. ஏன் விவசாயத்துக்கு வைங்க, இலக்கு வைங்க, கல்விக்கு வைங்க, படிப்புக்கு வைங்க.
இந்த ரெண்டு மாவட்டம் கள்ளக்குறிச்சியும் விழுப்புரம் மாவட்டமும் தமிழ்நாட்டில் பின்தங்கிய மாவட்டம், கடைசியில இருக்க மாவட்டம். நான் தொடர்ந்து மருத்துவர் ஐயாவும் சரி நாங்களும் என்ன சொல்றோம், கல்வியில பத்தாவது பன்னெண்டாவது பாத்தீங்கன்னா கடைசி ரெண்டு மூணு மாவட்டத்துல kallakurichi விழுப்புரம். டாஸ்மாக்ல நம்பர் ஒன் விழுப்புரம் மாவட்டமும் kallakurichi மாவட்டமும். பர் கேபிட்டா இன்கம் கடைசியில இருக்கு. அதிக குடிசைகள் உள்ள மாவட்டம் தமிழ்நாட்டில் இந்த மாவட்டம். இதுக்கு தொழிற்சாலையெல்லாம் அதெல்லாம் கொண்டு வர மாட்டாங்க. தேர்தல் வந்ததுன்னா காசை கொடுத்து சாராயத்தை கொடுத்து ஓட்டு வாங்குறது தான் இவங்களோட வேலை. சந்தி சிரிக்குது. தமிழ்நாட்டை பார்த்து மற்றவங்க எல்லாம் சிரிக்கிறாங்க, வெக்கக்கேடு. அதனால இதை மூடி மறைக்க அரசு பார்த்துருக்காங்க. பார்த்தா கள்ளச்சாராயம் ஒரு கிராமத்துல விற்கிறாங்க. எங்க விற்கிறாங்க? அங்க இருக்கிற கோர்ட் பக்கத்திலேயே காவல் நிலையம் பக்கத்துல வித்திருக்கிறாங்க. ஆனா எஃப்ஐஆர்ல என்ன போட்டிருக்காங்க? சுடுகாட்டுல வித்திருக்கிறாங்க போட்டிருக்காங்க. அப்ப இதுவே மிஸ்லீடிங் தானே? அப்ப உங்களுக்கு நியாயமான நேர்மையான ஒரு விசாரணை நடக்குமா உங்களுக்கு? கோர்ட்டு பக்கத்திலயும் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல கள்ளச்சாராயத்தை வித்திருக்கிறாங்க, இப்ப விஷச்சாராயத்தை. ஆனா இது சுடுகாட்டுல வித்திருக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
இறந்த இருபத்தி மூணு பேர் அதே தெரு.
அந்த ஒரு தெருவுல குடிச்ச இருபத்தி மூணு பேர், இறந்த இருபத்தி மூணு பேர் அந்த தெருவை சார்ந்தவர். ஒரே தெருவுல. இது ரெண்டு மூணு ஊர்ல குடி இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு இருக்கிறாங்க. அதனால இது முதலமைச்சர் முழு பொறுப்பு ஏத்துக்கணும். எங்களுடைய மருத்துவர் ஐயாவும் நேற்று சொல்லியிருக்காரு, முதலமைச்சர் பதவி விலகணும்னு சொல்லியிருக்கிறாரு. குறைந்தது இந்த ரெண்டு அமைச்சர்களை பதவி விலக்கணும். முத்துசாமி பொறுப்பு அமைச்சர், ஏவாவேலு இந்த மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சர், அந்த துறை அமைச்சர் முத்துசாமி இந்த மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சர் ஏவாவேலு. ஏவாவேலு திருவண்ணாமலை மாவட்டத்தை சார்ந்தவர். இன்னைக்கு தமிழ்நாட்டிலே அதிக கஞ்சா விற்கிற மாவட்டம் எந்த மாவட்டம்? திருவண்ணாமலை மாவட்டம்.
தலைவர்
அவருடைய சொந்த தொகுதி திருவண்ணாமலை நகரத்துல. சட்ட ஒழுங்கு, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அவ்வளவு நடக்குது திருவண்ணாமலை நகரத்துல. ஆனா அதை பத்தி கவலை இல்லை அவருக்கு. அவர் தானே பெரிய பயங்கர நிர்வாகி. அதுக்கு ரெண்டு துறை, பிடபிள்யூடியும் ஹைவேஸும். வேற யாருக்கும் தகுதி இல்ல அவங்க அவங்க இதுல அரசுல.
ஃபினான்சியல்.
இப்ப இது போன்ற அமைச்சர்களை வச்சுக்கிட்டு வணிகம் பண்ணிட்டு வணிகர்கள், இவங்க வியாபாரிகள், இவங்க நிர்வாகிகள் எல்லாம் கிடையாது. இது போன்ற ரெண்டு மூணு வணிகர்கள் தான் முதலமைச்சர் சுத்தி இருக்கிறாங்க. அவங்களை வச்சுதான் முதலமைச்சர் நிர்வாகத்தை நடத்திட்டு இருக்கிறார். அப்படிதான் இப்படிதான் சம்பவங்கள் வரும். அதனால எங்களுக்கு வேண்டியது ஒன்று, சிபிஐ விசாரணை வேணும். ரெண்டு, இந்த ரெண்டு அமைச்சர்களையும் பதவி விலக்கணும், பதவி நீக்கம் செய்யணும்.
அடுத்து இந்த மாவட்டத்தில் உள்ள முக்கிய ஆளுங்கட்சியை சார்ந்த அரசியல் புள்ளிகள், மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மீது முழு விசாரணை நடத்தி அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். யார் இவங்களுக்கு உடந்தை, யார் இவங்களுக்கு விடுதலை பண்ணிருக்கிறாங்க, கடந்த காலத்தில் யார் யார் காப்பாத்தி இருக்கிறாங்க, எல்லாமே வெளியில வரணும். அதுல அடுத்தது காவல்துறை அதிகாரிகள் அதிகாரிகள் மீது எஃப்ஐஆர் போடணும். நீங்க எஃப்ஐஆர் போட்டாதான் அடுத்தது இது போன்ற சம்பவம் நடக்காது. கள்ள சாராயம் காட்ட மாட்டாங்க, கஞ்சாவும் விற்க மாட்டாங்க. இன்னொன்னு, எல்லாத்துக்கும் மேல எங்களோட நோக்கம்னா தமிழக அரசு பூரண மதுவிலக்கை உடனடியாக கொண்டு வாங்க. இதுதானே இதுதானே எல்லாத்துக்கும் காரணம், இதுதானே அடிமட்ட காரணம் இதுதானே. எங்களுடைய ஐயா நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் போராட்டம் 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 பண்ணி எத்தனை வழக்குகள் போட்டோம். உச்சநீதிமன்றம் போயிட்டு தேசிய நெடுஞ்சாலை உள்ள கடைகளெல்லாம் மூடணும்னு சொல்லி இந்தியாவில தொண்ணூறாயிரம் மதுக்கடையில மூடணும், தமிழ்நாட்டில் மூவாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ரெண்டு கடைகளை மூடணும். இப்ப அதெல்லாம் திறந்து வச்சிருக்கிறார். பேருக்கு தேர்தல் நேரத்தில் இதே முதலமைச்சர் சொன்னார், ஸ்டாலின் அவர்கள் சொன்னார், ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு தேர்தலில் சொன்னார் என்னன்னு, நாங்கள் ஆட்சிக்கு வந்து முதல் நாள் முதல் கையெழுத்து பூரண மதுவிலக்குன்னு சொன்ன ஸ்டாலின் அவர்களே, இன்னைக்கு அதை மறந்துட்டீங்களா? அது திமுக அப்படிதான், நாங்க ஒண்ணு சொல்லுவோம் அதை செய்ய மாட்டோம், அதான் அவங்களோட கொள்கை. சொல்றதுக்கும் செய்யறதுக்கும் சம்பந்தமே கிடையாது. அதனால இது நிச்சயமாக பாட்டாளி மக்கள் கட்சி இது சம்பந்தமாக இன்னும் ஒரு இரண்டு நாட்களில் கடுமையான போராட்டத்தை நாங்கள் நடத்தியிருக்கின்றோம். அதை நாங்கள் அறிவிக்கிறோம். எங்க செய்ய போறோம், எங்க அறிவிக்க போறோம் நாங்க. ஏன்னா இது வந்து ஏதோ இந்த ஒரு சம்பவம் கிடையாது, தொடர்ச்சியான பிரச்சனை. இது தமிழ்நாட்டுடைய வாழ்வாதார பிரச்சனை, சமூக நீதி பிரச்சனை. இன்னைக்கு சமூக நீதி பத்தி பேசுறீங்க. சமூக நீதினா நீங்க மது விலக்கு அமல்படுத்துங்க, அதுதான் சமூக நீதியினுடைய முதல் பிரச்சனை, அதுதான் தீர்வு. எல்லாரையும் குடிகாரன் ஆக்கிக்கிட்டு, எல்லாரையும் ஏழை ஆக்கிக்கிட்டு, நீங்க மட்டும் இங்க இருக்கிற ரெண்டு மூணு வியாபாரிகளை வச்சுக்கிட்டு நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கீங்க. இருக்கா ஏதாவது கேள்விகள் இருக்கா?
மருத்துவ சிகிச்சை, அதாவது இப்ப இந்த டோஸ் இல்லை அப்படின்றீங்க, இந்த மாதிரி சாராயம் குடிச்சிட்டு வரவங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் உடனடியா பண்ணணும், இப்ப என்ன இல்லாம இருக்கு, என்ன ஃபெசிலிட்டிஸ் இல்லாம இருக்கு நம்ம கிட்ட?
அதாவது இது வந்து சாராயம் பொதுவா டாஸ்மாக்ல விற்கிறதுக்கும் இங்க கள்ளச்சாராயம் பண்றதுக்கும் வந்து எத்தனால் அதுதான் வந்து குடிக்கிறது. அதுல வந்து மெத்தனால் கலந்து பண்ணா அது விஷ விஷம் வந்துடும். அது மெத்தனால் வந்து அதுல சிறிய அளவுல கலப்பாங்க, சில நேரத்துல கலப்பாங்க. இதுல எந்த அளவு கலந்துருக்காங்க அவங்களுக்கே தெரியல. இது வந்து மெத்தனால் பாய்சனிங். மெத்தனால் பாய்சனிங் வந்து பத்து மணி நேரத்தில் அனுமதிக்கப்பட்டு ஆன்டிடோட் கொடுக்கணும். அதுல ஃபெமிபசால்னு சொல்லிட்டு ஆன்டிடோட் இருக்கு. அது கொடுத்தா உடனடியாக ஒரு பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரத்துல வந்து அந்த மெத்தனால் வந்து அப்சார்ப், உடம்புல அப்சார்ப் ஆகாம பாத்துக்குவோம் அந்த ஆன்டிடோட். அந்த ஃபெமிபசோல் இல்லைன்னா கூட அட்லீஸ்ட் ஒரு எத்தனால் கொடுக்கலாம். இங்க எத்தனால் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா அந்த ஆன்டிடோட் வந்து முக்கியமானது. கடந்த ஆண்டு விழுப்புரம் மாவட்டத்தில் அப்ப முண்டியம்பாக்கம் மருத்துவமனையில நான் போய் பார்த்தப்போ, சம்பவம் நடந்து பார்த்தப்போ, அப்போ நான் கேட்டேன் ஆன்டிடோட் இருக்கான்னு கேட்டேன். இல்ல சார், எங்க கிட்ட இல்ல சார், இன்னும் வரல சார். அப்ப என்ன சொன்னாங்க அரசுல, நாங்க அதெல்லாம் ரெடி பண்ணி தனியா தயாரா வச்சிருப்போம், இது போன்ற அடுத்த ஏதாவது சம்பவம் சம்பவம் வந்ததுன்னா. எங்கேயாவது சென்னையில இருந்தா கூட சம்பவம் வந்தோன்னு அங்கிருந்து எட்டு வரதுக்கு ரெண்டு மணி நேரத்துல எடுத்து வந்து போட்டு இருந்து போட்டு இருந்தா நிறைய உயிரை காப்பாத்திருக்கலாம். செய்யறாங்க. இங்க இங்க மருத்துவ மருத்துவர்கள் மேல குறை சொல்ல முடியாது, அவங்களுடைய எல்லாமே செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க, வேலை செய்ய செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா இந்த மெத்தனாலோட எஃபெக்ட் என்னன்னா, ஒரு வாரம் கழிச்சும் உயிருக்கு ஆபத்து வரும். குடிச்சு ஒரு வாரம் கழிச்சு நல்லா இருப்பாங்க, திடீர்னு உயிருக்கு ஆபத்து வரும். அப்படி வயிறு வயிற்று வலி இருக்கும், கண்ணு பார்வை தெரியாது, நெஞ்சு வலி இருக்கும், யூரின் பிரச்சனை இருக்கும், இதெல்லாம் இருக்கும் அதுல. அதனால குறைஞ்சது இந்த குடிச்சவங்க பத்து நாள் அப்சர்வேஷன்ல வச்சிருக்கணும் குறைஞ்சது. ஏன்னா அவங்க பேராமீட்டர்ஸ் எல்லாம் பார்த்து தான் அதுக்கப்புறம் தான் பத்து நாள் பாஞ்சு நாளுக்கு அப்புறம் தான் அவங்க வீட்டுக்கு அனுப்பணும். அதனால ஏன்னா இப்ப இதுல என்னன்னா, கலெக்டர் என்ன சொல்லிட்டார் உடனே, இது வந்து விஷசாராயம் இல்ல அப்படின்னு சொன்னதுனால எல்லாமே மெத்தனமா இருந்துட்டார்.
சாவுக்கு வந்தவங்க சாவு.
அதுல ஒருத்தர் இந்த விஷசாராயம் குடிச்சுதான் செத்திருக்கிறார். அந்த நபருடைய சாவுக்கு வந்தவங்க தான் இவங்க எல்லாமே குடிச்சிருக்கிறாங்க. ஏன்னா நிறைய பேர் அடுத்தது வயல்ல படுத்துட்டு இருந்தாங்க, அங்கங்க இருந்தாங்க, அவங்க எல்லாமே போதையில இருக்காங்கன்னு நினைச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அவங்க எல்லாம் இறந்துட்டாங்க, இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இருக்கிறாங்க. அதனால இது போன்ற ஒரு சம்பவம் மீண்டும் நடக்கக்கூடாது. இப்ப முதலமைச்சர் இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம், கடந்த ஆண்டு தான் சொன்னீங்க, இதே வசனம் தான் சொன்னீங்க, என்னத்தை அடக்குனீங்க?
அந்த ஹேமோப்ரசோல்ன்ற மருந்து இங்க இல்லைங்களா சார்? அந்த பத்து மணி நேரத்துல கொடுக்க வேண்டிய மருந்து அது அது என்ன
இங்க இல்ல, இங்க இல்ல,
நீங்க இப்போ
இந்தியாவில கிடைக்கக்கூடிய மருந்தா இல்ல வெளிநாட்டுல இருந்து வருது?
இருக்கு, இந்தியால நிச்சயமா இருக்குது அது. ஏன்னா இதுல என்னன்னா, கடந்த மாதம் கடந்த ஆண்டு நடந்த சம்பவத்திலேயே அப்பவே தமிழக அரசு நாங்க அந்த ஆன்டிடோட்லாம் நாங்க தயார் நிலையில வச்சிருப்போம்னு சொன்னாங்க.
நீங்க இப்ப டாக்டர் கிட்ட பேசும்போது
ஆனா அதுக்கப்புறம் வைக்கலையே.
நீங்க இப்ப டாக்டர் கிட்ட பேசியிருந்தீங்க, அவங்க இப்போ இருக்குன்னு சொல்லியிருந்தாங்களா?
இல்ல இல்ல, இவங்க இங்க இந்த ஆன்டிடோட் இல்ல இங்க. ஆனா என்னன்னா அதுக்கு மாறாக எத்தனால் கொடுத்திருக்கிறாங்க, அதுவும் கொடுக்கலாம், தப்பு கிடையாது அதுல. ஆனா அந்த ஆன்டிடோட் இருந்ததுன்னா இன்னும் எஃபெக்டிவா இருக்கும். அந்த ஆன்டிடோட் ஆனா பத்து மணி நேரம் குடிச்சு பத்து மணி நேரத்துல இருந்து முப்பது மணி நேரத்துக்குள்ள கொடுக்கணும், அது அந்த ஆன்டிடோட் கொடுக்கணும். அது
இது வரைக்கும் இங்க சேர்ந்தவங்க, அட்மிட் ஆனவங்க, இல்லைன்னா இறந்தவங்களோட கணக்கு மட்டும் தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஏற்கனவே குடித்து விட்டு ஓரளவுக்கு சரியா அவங்கள மானிட்டர் பண்றதை பத்தி எந்த ஒரு தகவலும் இது வரைக்கும் இல்ல. அவங்கள ஒரு டிமாண்ட் எடுக்கிறீங்க.
இல்ல, அது பல மருத்துவமனையில இருக்கிறாங்க அவங்க. இப்ப இங்க இருக்கிறவங்களுக்கு வந்து இப்ப C C U red zone, yellow zone, general ward சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப ரெட் ஜோன்ல இன்னைக்கு காலையில அஞ்சு பேர் வந்திருக்கிறாங்க. அதுல வந்து மூணு பேர் கொஞ்சம் ஓரளவுக்கு சிம்டம்ஸ் இருக்கு. போக போக இன்னும் அதிகமா வரும், சிம்டம்ஸ் வரும். அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பேர் இருக்கிறாங்க ரெட் ஜோன்ல இருக்கிறாங்க. எல்லோ ஜோன்ல பதினெட்டு பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஓரளவுக்கு ஸ்டேபிளைஸ் பண்ணிருக்காங்க. ஆனா திடீர்னு கொஞ்சம் இறக்கம் வரும், வரலாம். ஜெனரல் வார்டுல இருபது பேருக்கு மேல இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஓரளவுக்கு அப்படியே இருக்கு அப்சர்வேஷன்ல. ஆனா குறைஞ்சது ஒரு வாரம் பத்து நாள் அங்க இருக்கணும், அப்சர்வேஷன்ல இருக்கணும் குடிச்சதுல இருந்து.
குறிப்பா அந்த குறிப்பா அந்த
சார், திமுக திமுக தரப்புல இழப்பீடு வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு.
இதெல்லாம் ஒரு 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 குடிச்சிட்டு அப்புறம் இழப்பீடு கொடுக்கறது, இதுதான் ஒரு வாடிக்கை. அது
சார் குறிப்பா அந்த சிக்கக்கூடிய
இழப்பீடு கொடுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா இது தடுத்து நிறுத்துங்க, உயிர் போவதில்லை. ஆனா இதுக்கு முழு காரணம் அரசு, திமுக அரசு முழு காரணம், முதலமைச்சர், அமைச்சர்கள், அதிகாரிகள் முழு காரணம்.
குறிப்பா அந்த வட மாவட்டங்களை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள், இந்த உழைக்கும் வர்க்கத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே இந்த கலாச்சார விவகாரங்களை தொடர்ச்சியா சிக்கிட்டு இருக்கிறது, குடிக்கிறது, உயிரிழக்கிறது. ஏன் இதை மட்டும் இந்த பகுதி மட்டும் நடக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, கள்ளச்சாராயம் மட்டும் இல்ல, அரசு சாராயமும் வட மாவட்டத்தில் அதிக விற்பனை நடக்குது. இப்போ நீங்க வட மாவட்டத்தில் உள்ள பதினஞ்சு மாவட்டம் எடுத்துக்கங்க. விழுப்புரம், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருவண்ணாமலை, கடலூர், மயிலாடுதுறை, அரியலூர், kallakurichi, சேலம், தர்மபுரி, இதெல்லாம் எடுத்துக்கங்க. இதுல பாத்தீங்கன்னா கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக பத்தாவது பன்னிரெண்டாவது கல்வி அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல கடைசி பதினஞ்சு இடத்துல இந்த பதினஞ்சு மாவட்டம் தான். ஆனா இந்த பதினஞ்சு இருபது ஆண்டுகள்ல டாஸ்மாக் விற்பனையில முதல் மாவட்டம் பாத்தீங்கன்னா இந்த பதினஞ்சு மாவட்டம் தான். தொழிற்சாலைகள்ல கடைசியில இருக்க மாவட்டம் இந்த பதினஞ்சு மாவட்டம். பர் கேபிட்டா இன்கம்ல தமிழ்நாட்டிலே கடைசியில மாவட்டம் இந்த மாவட்டம் தான். குடிசைகள் அதிகமாக உள்ள மாவட்டம் இந்த மாவட்டங்கள் தான். என்ன, இந்த மக்களை வந்து வாக்குகள், வாக்கு வங்கிகளாக இந்த மாவட்டத்தில் ரெண்டு பெரிய சமுதாயம், ஒன்னு தாழ்த்தப்பட்ட சமுதாயம், அடுத்தது வன்னிய சமுதாயம். இந்த ரெண்டு சமுதாயங்களும் இந்த அரசுகள் வந்து வெறும் ஓட் பேங்கா தான் பயன்படுது தவிர அவங்களை முன்னேற்றுவதற்கு எதுவும் கிடையாது. இப்ப இந்த சம்பவத்தில் இறந்தவங்க கிட்டத்தட்ட தொண்ணூறு விழுக்காடு பட்டியலினத்தை சார்ந்தவர்கள். அப்ப அண்ணா அவங்க என்ன அவ்வளவு பாவப்பட்டிருக்கிறாங்களா என்ன? அந்த நிலையை கொண்டு வந்ததே இவங்க தான். அதனால இந்த மாவட்டத்திற்கு இவங்க முன்னேற்றம் கொண்டு வரணும், தொழிற்சாலை கொண்டு வரணும், வேலை வாய்ப்பை கொண்டு வரணும், வானம் பார்த்த பூமி விவசாயிகளுக்கு இன்னும் திட்டங்கள் கொண்டு வருது, நீர் மேலாண்மை தடுப்பணையில கட்டுங்க, அதெல்லாம் விட்டுட்டாங்க.
ஏன்னா இதுல
சார், இப்போ கல்வராயன் மலையில வந்து பாத்தீங்கன்னா அப்ப வார வாரம் காவல்துறை சார்பா ரைடு போய் அப்பப்போ அழிச்சிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. ஆனா இப்போ கைது செய்யப்பட்ட குற்றவாளிகள் வந்து பாத்தீங்கன்னா இவர் வாங்கி வித்ததாகவும் அவர் சார்ந்த இன்னொருத்தவரையும் அவர் சார்ந்த இன்னொருத்தரும் போய் இப்ப மரக்கான வரையுமே போயிடுச்சு. ஸோ இது ஒரு செயின் லிங்கா தான் போய்கிட்டு இருக்க தவிர இது வந்து ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்கோ அந்த மாதிரி போகக்கூடிய ஒரு மெத்தனால ஸ்பிரிட் எடுத்து வந்து விற்கிறதுனால வரக்கூடிய பாதிப்பு இந்த கல்வராயன் மலை பகுதியிலிருந்து வரக்கூடியது இல்லைன்றாங்க. இப்போ போலீசார் வந்து இங்க இருக்கக்கூடிய சாராய வியாபாரிகளை இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணி வரதையும் ஒருவேளை மாற்றாக அவர்களை நோக்கி உண்மையாலும் போறாங்களா, இல்ல கண் துடைப்புக்காக அவர்களையும் சேர்ந்து கைது செய்யறாங்களா?
இல்ல, ஏதாவது கல்வராயன் மலையில அங்க பழங்குடி சார்ந்த மக்கள் வந்து நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக அங்க கள்ளச்சாராயத்தை காய்ச்சிட்டு இருக்கிறாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். இங்க நான் தேர்தல் நேரத்தில் வந்தா தேர்தல் நேரத்திலே தேர்தல் பரப்புரையில் நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். எங்க கட்சி சார்பில் இங்க போராட்டங்களும் பல கடந்த காலத்தில் நடத்தி இருக்கிறோம், சொல்லியிருக்கிறோம். ஆனா யாரும் அதை செவிசாக்கல. ஏன்னா அவங்கள ஓட் பேங்கா தான் பாக்குறாங்க. முப்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு அங்க மலையில இருக்கு. இவங்க அவங்களுக்கு பாதுகாப்பா இருக்கிறாங்க. பாதுகாப்பா இருந்து தேர்தல் நேரத்தில் அவங்களுக்கு பணத்தையும் கொடுத்து சாராயத்தை கொடுத்தா ஓட்டு போட்டுறாங்க. இதுதான். அதனாலதான் இவர் அஞ்சு முறை எம்எல்ஏவா இருக்கிறார். எடுத்த உடனே இவருக்கு முப்பதாயிரம் ஓட்டு வந்துடுது அவருக்கு. மீதி இருக்கிற கீழே இருக்கிற மலை கீழே இருக்கிற ஓட்டு வாங்கினாலும் அஞ்சு முறை எம்எல்ஏ இருக்கிறாரு. அவங்களுக்கு பாதுகாப்பு. காய்ச்சறவங்களுக்கு இவர் பாதுகாப்பு, விற்கிறவங்களுக்கு இன்னொருத்தர் பாதுகாப்பு. அப்படி யாராவது இந்த கைது பண்ணா உடனே அவங்களுக்கு போன் பண்ணி எஸ்பிக்கு கலெக்டருக்கு அவர் போன் பண்ணி மிரட்டுறது, விட்டுடுங்க, ரிலீஸ் பண்ணுங்க, அவங்களுக்கு நம்ம ஆளு தெரிஞ்ச ஆள் அப்படின்னா. ஏன் இப்போ அந்த அந்த கண்ணுக்குட்டி அவன் கோவிந்தராஜன் அவன் வந்து பேனர் வைக்கிறான், டிஜிட்டல் பேனர், பெரிய அவங்க திமுக அலுவலகத்துக்கு மட்டும் பெரிய பேனர் வைக்கிறான், இவங்க தேர்தலில் வெற்றி பெற்றதுக்கு, மலையரசன் வெற்றி பெற்றதுக்கு. அப்ப என்ன, அப்ப எல்லாமே உடனே தான் இருக்கிறாங்க. ஆனா நீங்க சொல்றது நிச்சயமா சாத்தியம்.
இல்ல
அந்த மரக்காணம் அந்த பகுதி இந்த பகுதி எல்லாமே பாண்டிச்சேரியில இருந்து வந்து அதெல்லாம் கலந்து விற்கிறது, இது ஒரு பெரிய ஒரு தொழிலா நடந்துதான் இருக்கு. அரசுக்கு, அதாவது காவல்துறைக்கு தெரியாம யாருமே கள்ளச்சாராயம் காச முடியாது, காவல்துறைக்கு தெரியாம யாரும் கஞ்சா விற்க முடியாது.
இல்ல இப்ப காவல்துறை எடுக்கக்கூடிய முடிவு சரியானதா இல்ல கண் துடைப்பா? அதுதான்.
கண் துடைப்பு தான் அது. நிச்சயமா கண் துடைப்பு. நீங்க சிபிசிஐடி என்கொயரி கண் துடைப்பு தான். அதுல யாரும் அரசியல்வாதிகள் யாரும் அதுல மாட்ட மாட்டாங்க. சும்மா ஒரு பத்து பேரை அவங்க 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 கைது பண்ணி அங்க போவாங்க இங்க போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து இருபது பேரை கைது பண்ணுவாங்க. யார் விற்கிறவங்க? இப்ப கஞ்சா எப்படி பண்றாங்க? கஞ்சா தெருவில் விற்கிறவங்கள ஒரு பத்து பேர் கைது பண்றாங்க. கஞ்சா two point O, three point O, four point O, five point one சொல்றாங்களே. நாங்க நாலாயிரம் பேர் கைது பண்ணோம். நாலாயிரம் பேர் யாரு? தெருவில் விற்கிறவன். அவன் சப்ளை பண்றவன் முக்கியமானவன், அவன்லாம் யாரும் கைது பண்றது கிடையாது. அவன் எங்க இருந்து வருது, எங்க இருந்து வருது, எங்க பண்றான், அந்த மலையில இருந்து பண்றாங்களா இல்ல வெளிநாட்டுல இருந்து வருதா, அதெல்லாம் கிடையாது. அதனால தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா குடிகார நாடா மாறி இப்ப கஞ்சா நாடா மாறிடுச்சு. கஞ்சா மட்டும் இல்ல, போதைப் பொருட்கள் அபின், காக்கேன், ஹெரோயின், எல்எஸ்டி என்னென்ன அமெரிக்காவில் என்ன கிடைக்குதோ தமிழ்நாட்டில் வித்துட்டு இருக்கிறாங்க. இது நான் முதலமைச்சர் கிட்ட பல முறை சொன்னோம், பல போராட்டங்கள் நடத்தினோம். அதை பத்தி கவலைப்படுற மாதிரி இல்ல. முதலமைச்சர் ரிவ்யூ பண்றார். அன்னைக்கு பார்த்த முதலமைச்சர் ரிவ்யூ பண்ணார்.
போய் அங்க சொல்லி உங்க தொகுதியிலே உங்க எஸ்பியை கூப்பிட்டு வச்சு உங்க மாவட்டத்துல கஞ்சா யாராவது வித்தாங்கன்னா நான் உங்களுக்கு சஸ்பெண்ட் பண்ணுவேன் அப்படி சொல்லணும். அப்படி பண்ணணும். அப்பதான் பயம் இருக்கும். ஏன்னா எல்லாத்துக்கும்
ஜூன் பதினொன்னு கூட ஆலோசனை நடத்தினேன் அப்படின்னாரு முதலமைச்சர். ஜூன் பதினொன்னு கூட ஆலோசனை பண்ண அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் தேர்தல் குழு தலைவர் கலெக்டரோட மீட்டிங் போட்டார்.
யாருங்க
சிஎம் ஜூன் பதினொன்னாம் தேதி கலெக்டரோட மீட்டிங் போட்டார்.
நான் பார்த்தேன் அந்த ஆலோசனை பார்த்தேன். அந்த ஆலோசனை சும்மா உட்கார்ந்துகிட்டு ஒரு சொன்னாரு, இது நடவடிக்கை எடுங்கன்னு படிச்சாரு, அவ்வளவுதான். அது ஒரு ஆறு ஆலோசனை. உணர்வுபூர்வமா கோபமா இருக்கணும். நான் உட்கார்ந்து இருந்தேன்னா நான் சொல்லுவேன், எஸ்பியை கூப்பிட்டு வச்சு அடுத்தது ஒரு வாரம் டைம் கிளீன் அப் பண்ணுங்க, எட்டாம் தேதி எட்டாவது நாள்ல நீங்க பண்ணலன்னா நீங்க சஸ்பெண்ட் பண்ணிடுவேன். நான் எங்க ஏதாவது கண்டுபிடிச்ச சஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லணும். அந்த பயம் வரலையே யாருக்கும்.
இந்திய அளவுல டொபாக்கோக்கு எதிராக செயல்பட்ட ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு லீடரா பார்க்கப்பட்ட நீங்க, இந்த வட மாவட்டம் ஃபுல்லா இவ்வளவு பெரிய பாதிப்பு இருக்கு. ஆனா இந்த வட மாவட்டத்துல பெரிய அளவுல ஒர்க் பண்றது பாமக தான். இந்த பெல்ட்ல பாமகவுடைய ஒர்க்கு இந்த கலாச்சாரத்துக்கு எதிராக கடுமையான தீவிரமான ஒரு வேலையை செஞ்சிருந்தா இந்த அளவுக்கு இல்லாமல் ஓரளவுக்கு தடுக்க முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஒரு அரசியல் கட்சியா ஆளும் கட்சி செய்யணும், அரசு செய்யணும், ஓகே.
எங்க அதான் தம்பி தம்பி எங்க கிட்ட ஆட்சி ஒரு ஒரு மாசம் இருந்தா போதும், அதிகமா வேண்டாம்.
ஒரு அரசியல் கட்சியா நீங்க ஒர்க் பண்ண தவறிட்டீங்க அப்படின்னு தான் இருக்காங்க. இல்ல இல்ல அரசியல் கட்சியா
இல்ல இல்ல சொல்றேன் நான், எங்க கிட்ட ஆட்சி வந்து ஒரு மாதம் இருந்ததுன்னா என்டையர் tamilnadu நாங்க கிளீன் அப் பண்ணுவோம். அது இல்லாமலேயே நாங்க எவ்வளவு கிளீன் அப் பண்ணிருக்கிறோம். இன்னைக்கு tamilnaduல ஏழாயிரத்தி ஐநூறு மதுக்கடையில இருந்தது, இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எட்நூறு தான் இருக்கு. அது காரணமே நாங்க தான், விழிப்புணர்வு ஏற்படுத்தியது நாங்க தான். எந்த கட்சியும் பூரண மதுவிலக்கு ஏத்துக்கல, கொள்கை ஏத்துக்கல. எங்க ஐயா தொடர்ந்து தொடர்ந்து போராட்டம் பண்ணி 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 தான் இன்னைக்கு எல்லா கட்சியும் பூரண மதுவிலக்கு கொள்கை அளவுல ஏத்துக்கிறாங்க. சும்மா கொள்கை அளவு ஏத்துக்க, அதுவே பெரிய விஷயம் அதுல. அதனால இது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, இது ஒழிக்கணும். எல்லாமே நான் சொல்லியிருக்கேன்ல, இதுல யாரு அதிக பாதிப்புனா தாழ்த்தப்பட்ட சமுதாயம், வன்னிய சமுதாயம் பாதிப்பு. அதனால இந்த சமுதாயங்கள் எல்லாம் முன்னுக்கு வரணும், அதுக்கு கல்வி கிடைக்கணும், வேலை வாய்ப்பு போகணும், வாழ்வாதாரம் பெருகணும், அதுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும். அது எதையுமே செய்யறதுல அரசுக்கு செய்யறது இல்லை.
இல்ல அரசு செய்ய தக தவறு தவிர்க்கிறது இல்ல தவறுது.
அது நாங்க எங்க எங்களால என்னென்ன முடியுமோ நிச்சயமா நாங்க எத்தனையோ போராட்டங்கள், அதாவது இதை எதிர்த்து அதிக போராட்டம் செய்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி, அது யாராலும் மறுக்க முடியாது.
அரசியல் கட்சியா நீங்க செய்யறதுக்கு என்னன்னு கேக்குறேன்.
தொடர்ந்து போராட்டம் செஞ்சிருக்கோம், மாநாடு நடத்தணும், போராட்டம் செஞ்சிட்டோம், நீதிமன்றம் வழக்கு, சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறோம், நீதிமன்றத்தில் எத்தனையோ வழக்கு தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம்.
சார், இந்த சாராய ஒழிப்பு சம்பந்தமாக மத்திய அரசுக்கு ஏதாவது வலியுறுத்த விரும்புறீங்களா?
உறுதியா எங்களுக்கு சிபிஐ என்கொயரி வேணும். ஏன்னா இவங்க அனுமதிக்க மாட்டாங்க. ஏன்னா இதுல தொடர்பு உள்ளவர்கள் வந்து திமுகவை சார்ந்தவர்கள். அதனால உறுதியா நாங்க மத்திய அரசுல வலியுறுத்தி சிபிஐ என்கொயரினா இது வந்து ஏதோ ஒரு சம்பவமா பார்க்க கூடாது, ஒரு சம்பவமா பார்க்க கூடாது.
தமிழக அரசு கன்சென்ட் கொடுத்தாதானே சார்? தமிழக அரசு கன்சென்ட் கொடுத்தாதானே சிபிஐ, தமிழக அரசு கன்சர்ன் கொடுத்ததானே
இருக்கட்டும், அது கோர்ட்டுக்கு போலாம், இவங்க கொடுக்கலன்னா நீதிமன்றம் போலாம்.
பாமக கோர்ட்டுக்கு போறதுக்கான
நிச்சயமா இருக்குது. என்னன்னா பாலு இருக்க வழக்கறிஞர் அவர் தானே இன்னைக்கு இந்தியா முழுக்க எல்லாத்தையும் ஒழிச்சிருக்கிறாரு. நிச்சயமா நாங்க போவோம், என்னென்ன வகையில் இருக்கோ அணுகுவோம். ஏன்னா ஏன் சிபிஐ என்கொயரி வேணும்னா இது போன்ற யார் உடந்தையா இருக்கிறாங்க, யார் இதுல தொடர்பு உள்ளவர்கள், ஏதோ இந்த சம்பவத்துக்கு மட்டும் கிடையாது, கடந்த இருபது ஆண்டு காலமாக யார் யார் சம்பவத்திற்கு உடந்தையா இருந்திருக்கோ, யார் இவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க, எங்க இருந்து வருது, எங்க போகுது, வருங்காலத்துல இது போன்ற சம்பவம் நடக்கக்கூடாது, அதுக்காக சிபிஐ என்கொயரி வேணும். ஏன்னா சிபிசிஐடி அதை நான் மதிக்கிறவன், நான் நான் தப்பு சொல்லல. ஆனா அவங்களுக்கு பிரஷர் கொடுப்பாங்க இவங்க. ஏன்னா இது அமைச்சர்கள்லாம் இருக்கிறாங்க, மாவட்ட செயலாளர்கள் இருக்கிறாங்க, அவங்க பிரஷர் கொடுப்பாங்க. அதனால அது நேர்மையா நடக்காது, உண்மையா நடக்காது. ஏதோ கண் தடைப்பு ஒரு பத்து இருபது பேர் கைது பண்ணுவாங்க. வருங்காலத்துல இது போன்ற சம்பவம் நடக்கக்கூடாது. அதற்கு முதல்ல என்ன பண்ணணும், tamilnadu அரசு டாஸ்மாக் கடையை அட்லீஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமா மூடுங்க. ஏன்னா அந்த ஒரு ஒரு குடி நோயாளிகளை தமிழக அரசு உருவாக்கி இருக்கு. மது இல்லாம இருக்க முடியாதுன்னு அவங்க கிட்ட போய் நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு பதிலாக இங்க ஐம்பது ரூபாய் முப்பது ரூபாய்க்கு குடிச்சிட்டு போறான்.
காலையில ஆறு மணிக்கு
சொல்றானே என் பையன், காலையில ஒரு பையன் இங்க இன்னைக்கு இன்னைக்கு காலையில அட்மிட் பண்ணிருக்காங்க. நாலரை மணிக்கு கால் காலையில நாலரை மணிக்கு எழுந்த உடனே குடிப்பான்.
நாலு மணியே கொடுக்குறாங்க.
அவன் வயசு இருபத்தி ரெண்டு,
இருபத்தி ஒண்ணு
இருபத்தி ஒன்னா இருபத்தி ஒன்னு அட்மிட் பண்ணிருக்கான்.
இருபத்தி அவன் ஏழு வருஷமா
இன்னைக்கு காலையில நாலரை மணிக்கு எழுந்த உடனே முதல்ல குடிப்பேன்னு சொல்றான். அப்போ இதுதான் திராவிட மாடல், தெரிஞ்சுக்கங்க,
ஆறு வருஷமா
ஆறு ஆறு வருஷமா
இதுதான் திராவிட மாடல்.
ஆறு வருஷமா ஆறு வருஷமா
ஆறு வருஷமா குடிச்சிட்டு இருக்கிறான். அப்போ பதினஞ்சு வயசுல இருந்து இவங்க போட்டு குடிக்கிறதுனா என்ன நிலைக்கு tamilnadu போகுதுன்னு பாருங்க.
டாஸ்மாக் கடையில ஆறு மணிக்கு
ஆ இன்னொன்னு, இந்த டாஸ்மாக் கடையில அந்த பார் இருக்குல்ல, அந்த பார் வந்து எல்லா பாரும் திமுக கட்சிக்காரங்க நடத்துறாங்க. இந்த பார்ல இருபத்தி நாலு மணி நேரம் அங்க அந்த டாஸ்மாக் சரக்கு கிடைக்குது. அவங்க என்ன பண்றாங்க, ராத்திரி முழுக்க கடையை வந்து எட்டு ஒன்பது மணிக்கு மூடுறாங்களா, பத்து மணிக்கு பத்து மணிக்கு மூடுறாங்க கடை, பேருக்கு தான்.
பத்து மணி அவங்களே அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே முடிறாங்க.
அதுல எல்லாத்தையும் பக்கத்துல வச்சிடுறாங்க, பார்ல கொடுத்துட்டு காலையில வந்து கணக்கு போட்டு பில்ல போட்டுறாங்க, அவ்வளவுதான்.
ஆறு மணிக்கும் கிடைக்கும்.
அப்போ என்ன நடத்துறீங்க, என்ன ஆட்சி நடத்துறீங்க?
காலையில ஆறு
உங்களுடைய நிறுவனர் அண்ணா அவர்கள் எத்தனை முறை சொன்னார், மதுவில் வருகின்ற வருமானம் குஷ்டரோகி கையில் இருக்கின்ற வெண்ணையை போன்றது, அது ஒரு பொழுதும் எனக்கு வேண்டாம் என்று அவங்க நிறுவனர் அண்ணா அவர்கள் சொன்ன பிறகும் இவங்க அதுல போய் திணிக்கிறாங்க. விற்கல, இவங்க திணிக்கிறாங்க. செந்தில் பாலாஜி இருந்தார், உள்ள இருக்கிறார் இப்போ. அவர் இருந்தாருன்னா நேரம் எழுபதாயிரம் கோடிக்கு போயிருக்கோம் தமிழ்நாட்டிலுடைய மது விற்பனை. இப்ப ஐம்பத்தாயிரம் கோடி தான் இருக்கு.
போராட்டம் அறிவிச்சிருக்கீங்க, எப்போ
அது விரைவில் நாங்க பேசி முடிச்சு பண்ணோம்.
இடமும் நாளும்.
குடும்பங்களுக்கு நிவாரணம் பாமக சார்பாக என்ன கொடுக்கறதுக்கான திட்டம் இருக்கு?
எங்களால இப்ப முடிஞ்சது பிரெட், ரொட்டி, பிஸ்கெட்டு அதெல்லாம் கொடுத்துருக்குறோம்.